அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடியை எதிர்க்கும் தேவர் கூட்டமைப்புகள். எடப்பாடி பழனிச்சாமி தனது சுற்றுப்பயணத்தின் பொழுது விழுப்புரம் மாவட்டத்தில் பேசும்பொழுது வன்னியர்களுக்கு பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கியிருந்தது அதிமுக அரசு. ஆனால் அந்த பத்தரை சதவீத இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கிடைக்கக்கூடாது என்பதற்காக திமுக அரசு நீதிமன்றத்தில் சரியான வாதங்களை முன்வைக்காமல் கிடைக்க இருந்த நல்வாய்ப்பை வீணாக்கி விட்டார்கள். ஆனால் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அதிமுக இந்த பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டை மீண்டும் வன்னியர்களுக்கு பெற்றுத் தருவோம். வன்னியர்கள் யாருமே திமுகவை ஆதரிக்க மாட்டார்கள். வன்னியர்களுக்கு எதிரான கட்சி திமுக. வன்னியர்களை நம்பி வட தமிழகத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை குவித்தது. ஆனால் வன்னியர்களுக்காக இவர்கள் என்ன செய்துள்ளார்கள்? இனிமேலாவது வன்னியர்கள் புரிந்து கொண்டு திமுகவை புறக்கணிக்க வேண்டும் என பேசியிருந்தார். இவரது சொற்பொழிவிற்கு அப்பொழுதே தேவர் சமூக கூட்டமைப்பால் கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவர் தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களுக்கு செல்லும் பொழுது அங்கிருந்த தேவர் சமூக அமைப்புகள் இவருக்கு எதிராக கண்டன போஸ்டர்களை ஒட்டியிருந்தது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வரும் முப்பதாம் தேதி தனது இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணத்தை சிவகங்கையிலிருந்து தொடங்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, தேனி, திண்டுக்கல் வழியாக இந்த சுற்றுப்பயணம் நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. இப்பகுதியில் தேவர் சமுதாய மக்கள் செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். முக்குலத்தோர் எனப்படக்கூடிய கள்ளர், மறவர், அகமுடையார் அனைவரும் தேவர் சமூகமாக முத்துராமலிங்க தேவர் அவர்களால் ஒருங்கிணைக்கப்பட்ட சமூகமாகும். இவர்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் தான் இருந்து வருகிறார்கள். வன்னியர்களுக்கு பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கும் பட்சத்தில் இதில் தேவர் சமூகம் கடுமையாக பாதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. எனவே எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அவசர அவசரமாக வன்னியர்களுக்கு பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டை உறுதி செய்யும் பொழுதே தேவர் சமூகம் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். மிகப்பெரிய கண்டன குரல்களை எழுப்பினார்கள். ஆனால் எதையும் காது கொடுத்து கேட்காமல் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கில் அப்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி வன்னியர்களுக்கு அந்த இடஒதுக்கீட்டை வழங்கியிருந்தார். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் தொடர வேண்டும் என்ற காரணத்திற்காக பாட்டாளி மக்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக அப்பொழுது பணிந்திருந்தார். இது தென் தமிழகத்தில் அந்த தேர்தலிலேயே அப்பட்டமாக எதிரொலித்தது. ops உட்பட அதிமுகவின் முக்கிய தலைவர்களே வெற்றி பெறுவதற்கு தடுமாறினார்கள். காரணம், தேவர்கள் அனைவரும் அதிமுகவிற்கு எதிராக திரும்பினார்கள். ஆனால் தேர்தல் முடிந்த பின்பு அதிமுகவால் கொடுக்கப்பட்ட பத்தரை சதவீத இடஒதுக்கீடு நீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டு விட்டது. இந்த நிறுத்தி வைப்பிற்கு காரணமே திமுக அரசுதான். திமுக அரசு சரியான வாதங்களை நீதிமன்றத்தில் முன்வைத்திருந்தால் இதுபோன்று நிகழ்ந்திருக்காது என அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். மேலும் நாங்கள் ஆட்சிக்கு வரும்பொழுது இதனை உறுதி செய்வோம் என எடப்பாடி பழனிச்சாமி கூறியிருப்பதற்கு மீண்டும் தேவர் சமூகம் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. ஏற்கனவே நாங்கள் நீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகளை தொடர்ந்து இந்த இடைக்கால பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டை நிறுத்தி வைத்திருந்தால் மீண்டும் நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் தருவேன் என்று கூறுவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம். ஏற்கனவே எங்கள் சமூகத்தைச் சேர்ந்த ops, ttv தினகரன், சசிகலா போன்றவர்களை கட்சியிலிருந்து விலக்கி உங்கள் சமூகத்தைச் சார்ந்த கட்சியாக அதிமுகவை மாற்றிவிட்டீர்கள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலேயே எங்கள் பகுதியில் உங்களுக்கு வாக்களிக்காமல் உங்களை புறக்கணித்தோம். அது தெரிந்தும் இன்றும் நீங்கள் திருந்தாமல் இருந்து வருகிறீர்கள். உங்களுக்கு கூஜா தூக்கக்கூடிய ஒரு சில இதே சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர்களை வைத்துக்கொண்டு எங்களை வீழ்த்தி விடலாம் என நீங்கள் நினைப்பது பகல் கனவாகும். அது ஒருபோதும் நடைபெறாது. மேலும் தென் தமிழகத்தில் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள உள்ள உங்களுக்கு எந்த விதமான ஆதரவையும் நாங்கள் தரமாட்டோம். மேலும் தேவர் சமூக மக்கள் இனிமேலாவது விழித்துக் கொள்ள வேண்டும். நமக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வரக்கூடிய அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நாம் புறக்கணிக்க வேண்டும். அவர் இங்கு சுற்றுப்பயணத்திற்கே வரக்கூடாது என்பதுதான் எங்களது நோக்கம். மேலும் அவர் வந்தாலும் நாம் யாரும் ஆதரவு தரக்கூடாது என இந்த கண்டன போஸ்டரில் இடம்பெற்றுள்ளது. இது அதிமுகவிற்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.